வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல பிரதமர் மோடி அவர்களை பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். லெக்ஸ் ஃப்ரிட்மேன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ப்ராட்காஸ்டர், இவர் உலகம் முழுக்க பிரபலமானவர். அவர் இந்தியா வந்திருந்து பிரதமர் மோடி அவர்களை ஒரு பாட்காஸ்ட்ல பே சந்திச்சு பேசுறாரு. சந்திச்சு பேசும்போது அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கக்கூடிய ஒரு பாட்காஸ்ட். பார்க்காதவங்க மறக்காம பாருங்க. அதோடைய லிங்க் எல்லாம் நம்ம கொடுக்குறோம். அதில் பிரதமர் அவர்கள் இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தி அவருக்கு கலந்து பேசியிருப்பார். அதோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் ஹிந்தியோட டிரான்ஸ்லேஷனும் பார்க்க முடியுது. பட் தமிழில் இன்னும் இவங்க ஏன் பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரியல. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அவரை பற்றி பேசிகிட்டு இருந்தார். ஸோ தொடக்கத்துலேருந்து ஆரம்பித்து அவரோட இளம் வாழ்க்கை, அவருடைய வளர்ப்பு எப்படி இருந்துச்சு, அவருடைய வறுமையில் வாழ்ந்த அந்த காலங்கள், அப்படி அப்படியே ஒரு ஒன்றா பேசிட்டே வரும்போது ஃப்ரெட்மேன் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த பேசுகிறாரு. அதாவது உக்ரைன் ரஷ்யா போர். இந்த உக்ரைன் ரஷ்யா போர் அதை ஆரம்பித்த நாள்ல இருந்து உலகம் ரெண்டா ஸ்பிளிட் ஆயிருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாகவும், ஒரு பதினைந்துலேருந்து இருபது நாடுகள் ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் இருந்ததை பார்த்தோம். பெலரூஸ், வடகொரியா, ஈரான், சைனா போன்ற நாடுகள் ரஷ்யாவோட சைடு எடுத்ததை பார்த்தோம். அதே மாதிரி மேலை நாடுகள்னு சொல்லக்கூடிய வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே உக்ரைனோட ஆதரவு எடுத்ததை பார்த்தோம். ரொம்ப ஸ்பிளிட் ஆகி போல்ரைஸாக இருந்தது. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் உணர்ச்சிவசப்பட்டு ஒரு சைடு எடுத்தாங்க, russia சைடோ இல்லை இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கணிசமான பேர் வந்து உக்ரைன் சைடும் எடுத்தாங்க. அப்போது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வருது, ஜியோ பாலிட்டிக்ஸில் நம்ம எமோஷன்ஸை வெளியில் வச்சு பார்த்தா தான் தெரியும் அப்படின்றது. அப்போது இந்த கேள்வியை அவர் கேட்குறாரு, இந்த போர் நிறுத்தத்துக்கான ஏதாவது முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்களா, உங்களோட இன்ட்ராக்ஷன் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்றது என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, அமைதி அப்படின்றது பேச்சுவார்த்தையின் மட்டும்தான் அதை கொண்டு வர முடியுமே தவிர யுத்த காலத்தில் அதை கொண்டு வர முடியாது. ரெண்டு நாடுகளும் பேசணும், நேருக்கு நேர் பேசணும். பல மீட்டிங்ஸ், பல கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, ஆனால் ரெண்டு பேரும் நேரடியாக பேசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இரண்டு நாடுகளுக்கிட்டுமே நெருங்கிய உறவு வச்சிருக்கேன். அதாவது உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஒரே மாதிரியான உறவு என்கிட்ட இருக்கு. நான் புத்தின் கூட உட்காந்து, ரஷ்ய அதிபர் புத்தின் கூட உட்காந்து என்னால் பேச முடியும். அந்த காலகட்டங்களில் russia போய் பிரதமர் இறங்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது புத்தின் அவர்கள் கூட வச்சுக்கிட்டே ஒரு ஒரு வார்த்தையை சொன்னார், this is not an era of war, யுத்தத்துக்கான காலம் இது கிடையாது அப்படின்னு சொன்னார். அது புத்தின் மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி பக்கத்தில் உட்காந்து பேசுறதுன்றது நிச்சயமா அவ்வளோ சர்வசாதாரண விஷயம் கிடையாது. ஜெர்மனியோட அதிபர் ஏஞ்சலனா ஏஞ்சலா மெர்க்கல் அவர்களெல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணார் புத்தின் அப்படின்றது தெரியும். பட் அங்கே ஒரு தெளிவான மெசேஜை கொடுக்குறாரு அவர். அதன் பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஜெலன்ஸ்கி கூடயும் உட்காந்து பேச முடியும். இது ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்கு, நல்லா கவனிங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, I can sit with Putin, President Putin கூட உட்காந்து நான் பேச முடியும், இது வந்து யுத்தத்துக்கான காலம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஜெலன்ஸ்கி என்னுடைய நண்பர், நான் உட்காந்து அவர்கிட்ட பேச முடியும். பிரதர், நீங்க எவ்வளோ பேர் உங்க கூட இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு யுத்த காலத்துல நீங்க தீர்வை கொண்டு வர முடியாது அப்படின்றத நான் சொன்னேன் அப்படின்ட்டு. இப்போ இந்த அவர் பேசினதை நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இங்கேயே ஒரு ரெண்டு கோடு கிளியரா தெரியுது. புதின் கிட்ட பேசும்போது it's not era for war, இது யுத்தத்துக்கான காலம் கிடையாதுன்னு சொன்னவர். செலின்ஸ்கி கிட்ட ஒரு சகோதரத்துவமா, ஒரு மூத்த சகோதரனா அந்த ஸ்டாண்டை எடுத்து தான் அவர் பேசியிருக்கிறாரு. அதை தான் அந்த இன்டர்வியூலையுமே அவர் சொல்றாரு. நீங்க பிரதர்னு யாராவது அட்வர்டை நீங்க வந்து இது பண்ணும்போது வயதுல மூத்தவர் இன்னொருத்தரை வந்து வயதுல இளையவரா பிரதர் அப்படின்னு சொல்லி பேசும் பொழுது நிச்சயமா அந்த இடத்துல தன்னுடைய ஒரு மூத்த அந்த அனுபவத்துக்கான அந்த பிரசன்ஸ் அவர் அங்க காமிக்கிறார். ஸோ அதை தான் இவர் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து நிஜமாமே அங்க நடந்த பேச்சுவார்த்தையோடைய அவுட்புட் தான். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வெளியில இருந்த ஆதரவு இருந்தாலும் நீங்க யுத்த காலத்துல நீங்க போய் பிரச்சனையை தேட தேட தீர்க்க முடியாது. இது எப்போ சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரஷ்யாவை பார்த்துட்டு அதன் பிறகு உக்ரைனுக்கும் போய் இறங்கி போலாண்ட்லேருந்து ஒரு ஏழு மணி நேரம் அந்த ஹிஸ்டாரிக்கான ஒரு பயணம், ரயில் பயணத்துல போய் உக்ரைன்ல போய் ஜெலன்ஸ்கியை சந்திச்சதை நம்ம பார்த்தோம். இப்போ ரெண்டு நாடுகளுமே அன்னைக்கு அந்த பேச்சை கேட்டிருந்தாங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் அந்த போர் முடிவுக்கு தான் வரணும். நீங்க ஐம்பது வருஷம்லாம் தொடர்ந்து நீங்க யுத்தத்தில் இருக்க முடியாது. எத்தனை ஆயிரம் உயிர்கள், எத்தனை லட்சம் உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும், அந்த நாடு சிதையாம இருந்திருக்கும், ரஷ்யாவுக்கும் இவ்வளவு சேதாரம் இல்லாம இருந்திருக்கும். ஜெலன்ஸ்கி சரி, புத்தின் அவர்களும் சரி, அந்த பேச்சை கண்டிப்பா கேட்டிருக்கணும் அப்படின்றதுதான் இது. நீங்க ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்து பேசுங்க அப்படின்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. நீங்க பத்து பத்து பேர் பத்து மீட்டிங், நிறைய மீட்டிங்ஸ் போயிட்டே இருக்கு, ஆனா பேச வேண்டிய ரெண்டு பேர் உட்காந்து நீங்க பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா மத்தியஸ்தம் பண்றேன், நான் கூட உட்காடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த காலகட்டங்கள்ல இது செய்தியாகவும் வந்துச்சு, இந்தியா இதை எப்படியாவது பேசி மீடியேட் பண்றதுக்கான ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஃப்ரெட்மேன் கேட்கும்போது நீங்க நியூட்ரலா அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல எனக்கும் ஒரு சார்பு இருக்கு, அமைதி அப்படின்றதான் என்னுடைய சார்பு, I stand with peace, I also have a stand அப்படிங்கிறார். அதன் பிறகு அவர் சுட்டி காட்டின இன்னொரு விஷயம், அமெரிக்கா, அதாவது யூஎன் அமெரிக்காவுடைய ஆதிக்கத்துல தான் அந்த ஆரம்பிச்சது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஐநா போன்ற சர்வதேச நிறுவனங்கள் எல்லாமே இன்னைக்கு செயலிழந்து போய் அதோட இரலவெண்ட் ஆயிடுச்சு, அது இன்னைக்கு வந்து தேவையே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு, அது யூஸ்லெஸ்ஸா இருக்கு அப்படின்றதையும் கடுமையாக அதை பத்தி பேசியிருந்தாரு. ஆஹ் இப்போ இந்த பேட்டிக்கு பிறகு ரெண்டு நாள் கழித்து ஒரு போலாண்டோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வராரு, விளாடிஸ்லா டோஃபில். விளாடிஸ்லா டோஃபில் இந்தியாவுக்கு வரும்போது சிஎன்என் ஊடகம் அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இந்தியா இந்த பிரச்சனையை எப்படியாவது தீர்த்து வைக்கணும்னு பார்த்தாங்க, அவருக்கு புத்தின் மேல ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்றாரு. அவருக்குன்றது பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு. மோடி அவர்களுக்கு புத்தின் மேல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, அவர் சொன்னா அவர் கேட்பாரு. நீங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா russia ஒரு பின்னடைவை சந்திக்கிறாங்க அந்த போர்ல. கிரீமியாவுடைய அந்த பிரிட்ஜ் எல்லாம் தாக்கப்பட்ட சம்பவம், போர் ரொம்ப ஒரு உச்சக்கட்டத்துல நெருங்கிட்டு இருந்த சம்பவம். அப்பதான் நேட்டோ நாடுகள் எல்லாமே அவங்களுடைய ஸ்பெஷல் வெப்பன்ஸ் நிறைய ஸ்ட்ரைக்கர் போன்ற வாகனங்கள் ஆரம்பிச்சு ஜாவலின், ஹேமர் போன்ற பல நவீன தொழில்நுட்பம் உள்ள வெப்பன்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப russia என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்குல இது இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா எங்க நாட்டை காப்பாத்துறதுக்கு நாங்க டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு ரக அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி புத்தின் ஒரு இதுல ஒரு கிளியர் கட்டா ஒரு மெசேஜ் கொடுத்திருந்தாரு. மெசேஜ் கொடுத்தது மட்டுமே இல்லாம அந்த வெப்பன்ஸோடைய ட்ரையலையும் வந்து பார்த்தாரு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அந்த வெப்பன் எல்லாம் ரோட்ல கொண்டு வந்தாங்க russia, அதற்கான போர் பயிற்சிகளையும் பண்ணாங்க. அந்த சிறு ரக அணு ஆயுதங்களோட சோதனையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப கிட்டத்தட்ட இது இப்போ பதிலுக்கு நேட்டோ என்ன சொல்லுவாங்கன்னா, உக்ரைன் கிட்ட அணு ஆயுதங்கள் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடியே உக்ரைன் தன்னோட அணு ஆயுதங்களை மொத்தமா சரணடைஞ்சாங்க ஒரு கேரண்டியோட, ரஷ்யாவோ இல்லை வேற எந்த நாடோ என்னை தாக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ அங்க இருக்கக்கூடிய அணுசக்தியை வச்சுட்டு இருக்கக்கூடிய, அணு ஆயுதத்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடுகள் இது ஒரு அணு ஆயுத போரா போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அந்த காலத்துல தலைப்பு செய்திகள் நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய தெரியும், நம்மளே நம்ம சேனல் அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். ஸோ அந்த சமயத்துல இவர் போலாண்டோடைய வெளியுறவுத்துறை துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நேரத்துல புத்தின் கிட்ட தொடர்ந்து பேசி அந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் வலியுறுத்தி, அதன் பிறகு புத்தின் அதை பயன்படுத்தாம இருந்திருந்தாரு இருந்தாரு அதை பயன்படுத்தி இருந்தா இது ஒரு மிகப்பெரிய போரா மாறி உலக போரா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கு. இப்ப இந்த பாயிண்ட்டை நீங்க நல்லா கவனிங்க. ஒரு பதினெட்டு நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவு கொடுக்குது. உக்ரைன் ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்கு லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ், அதாவது ரஷ்யாவுடைய உள்பகுதிகளை தாக்கக்கூடிய ஆயுதங்களை தொடர்ந்து இவங்க கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல நம்ம எல்லாமே பார்த்தோம். மாஸ்கோ போன்ற நகரங்கள் வரைக்கும் தாக்குதல் நடந்ததையும் நம்ம பார்த்தோம். பல ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள், அங்க இருக்கக்கூடிய ரிஃபைனரிஸ்லாம் தாக்குதல் நடந்ததை பார்ப்போம். அப்போ ஒரு உக்ரைனுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் கிடைச்சது. ஒரு உச்சகட்டமா பார்த்தீங்கன்னா அந்த கிரீமியா பிரிட்ஜை வந்து தாக்குனது. அதன் பிறகுதான் russia இந்த முடிவு எடுக்கிறாங்க, நாங்க டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் சொல்லக்கூடிய சிறு ரக அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம்னு சொல்லி. ஸோ அந்த காலகட்டங்கள்ல பிரதமர் மோடி தொடர்ந்து புத்தின் அவர்கள்ட்ட பேசி வலியுறுத்தி அவரை கன்வின்ஸ் பண்ணி இந்த ஆயுதங்களை யூஸ் பண்ண வேணாம் அப்படின்றத அந்த கொண்டு வந்தாங்க. இப்போ நீங்க அந்த காலகட்டங்கள்ல இருந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா உக்ரைன் மேலேயே russia ஒரு இதை வச்சாங்க. அதாவது நீங்க டேங்க்ல போடக்கூடிய, பீரங்கில போடக்கூடிய குண்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த டேங்கிகள்ல போடப்படக்கூடிய குண்டுகள்ல அதோட அதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதுல நியூக்ளியர் டிப்டுன்னு சொல்லுவாங்க. சிறு ரகம் ஒரு பத்து கிராம் அஞ்சு கிராம் அளவுக்கான அணு சக்தியை அதை வச்சாங்க அப்படின்ற குற்ற இதெல்லாம் குற்றச்சாட்டுலாம் கடுமையாக வந்துருச்சு. கெமிக்கல் வெப்பன் யூஸ் பண்ணாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. அந்த சமயத்துல தான் புத்தின் வர வழியே கிடையாது, இனி இவங்களை விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு அணு ஆயுதத்தை, சிறு லெவலான ஒரு அணு ஆயுதத்தை பிரயோகிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த டைம்ல ரஷ்யாவுடைய ஹெவி ஆர்ட்லரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப தாக்கம் அது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சாதாரண குண்டே பார்த்தீங்கன்னா தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த இடத்துல அவங்க ஆல்மோஸ்ட் இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை யூஸ் பண்ண போனாங்க. ஒரு பெரிய அணு ஆயுதத்துக்கும் சின்ன ஒரு அணு ஆயுதத்துக்கும் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன அணு ஆயுதம்ன்றது ஒன்னுல இருந்து ஒரு ஐந்து கிலோ யுரேனியம் அணுசக்தியை வச்சுட்டு இருக்கக்கூடியது. இது போய் விழுந்து வெடிச்சதுன்னா அந்த யுத்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கான தாக்கம் அப்படின்றது பயங்கரமா இருக்கும். அதுல வீரர்கள் கொல்லப்படுவாங்க. அந்த மாதிரி கொத்து கொத்தா வீரர்கள் இறந்தாங்க அப்படின்ற பட்சத்துல இது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. ஏன்னா russia அந்த டைம்ல இது எங்களுடைய எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் அப்படின்னாங்க. உக்ரைனுமே பார்த்தோம்னா இதை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு இதுல இருந்தாங்க. இப்போ எந்த நாட்டையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த நாட்டில் அந்த காலகட்டங்கள் அந்த சூழல் அது மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த பதட்டத்தை தணிச்சது பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் அப்படின்ற அந்த பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. இப்போ பிரதமர் அவர்களுடைய இந்த பேட்டி நீங்க இதெல்லாம் நீங்க ஓவராலா பார்த்தீங்கன்னா நாலு விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த பத்து பன்னெண்டு வருடங்கள்ல நம்மளுடைய சாஃப்ட் பவர், இந்தியாவுடைய அந்த பவர் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது அணுசக்தி, வெப்பன்ஸ், பெரிய இராணுவம், இதை பத்தி நான் பேசவே இல்லை. இந்தியாவுடைய ரெலவென்ஸ் என்ன, இந்தியா ஒரு பெரிய நாடு, ஒதுங்கி இருக்க வேண்டாம், எல்லா இடத்துலையும் நம்ம இருக்கணும், எந்த நாட்டோடைய பிரச்சனையிலையும் போய் தேவையில்லாம ஒரு சார்பு நிலையை எடுக்கக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் நம்மளுடைய உறவு அப்படின்றது நல்லா இருக்கணும் அப்படின்றது ஒரு மிக முக்கிய முக்கியமான பாயிண்ட். இரண்டாம் உலகப் போர் காலகட்டங்கள்ல சுவிட்சர்லாந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் அப்ப இருந்தாங்க அவங்க. அப்ப இந்த காலகட்டங்கள்லையுமே நாம அந்த பாயிண்ட்டை கிளியரா பார்க்குறோம். இப்போ இந்தியாவோட சாஃப்ட் பவர் நீங்க ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா யோகா, இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம வந்து யோகாவை கொடுத்துருக்கோம். யோகா அப்படின்னா இந்தியா அப்படின்றது ரொம்ப தெளி தெளிவா தெரிஞ்சிருக்கு. நீங்க வேக்சின் மைத்ரின்ற அந்த காலகட்டத்தில், கோவிட் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உலகமே மறந்திருந்த பல தீவு நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், தெற்காசிய நாடுகள் எல்லாத்துக்குமே இந்தியா கோவிட் வேக்சினை ஃப்ரீயா அமுச்சு வச்சோம். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட், இது உயிர் காக்கும் முக்கியமான முக்கியமான விஷயம். கொஞ்சம் நீங்க ஹார்ட் பவர்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய கடற்படை, இந்தியாவுடைய கடற்படையோடைய உதவிகளாக இருக்கட்டும், இயற்கை பேரிடரில் போய் உதவியாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பண்ணோம். அக்ரிகல்ச்சர் மிகப்பெரிய ஒரு புரட்சியை பல நாடுகளுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம் விவசாயத்தில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹார்டு பவருமே நம்ம தேவையான இடத்துல காமிச்சோம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும் இல்லை இதுவாக இருக்கட்டும். ஸோ நம்ம நாடு எடுத்திருக்கக்கூடிய பாதை ஒரு பதினைந்து இருபது வருட காலம் கழிச்சு தான் அதோட தாக்கம் என்னன்றது தெரியும். இப்போ போலாண்டோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், russia வுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நாட்டோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த விஷயத்தை இப்போ போட்டு உடைச்சிருக்காரு. ஸோ இது யுத்தத்துக்கான காலம் கிடையாது. இந்தியாவுடைய ரோல் ஏன் இவ்வளோ முக்கியம் இந்த உலக அமைதிக்கு அப்படின்றது இந்த ஒரு நிகழ்வுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய காலங்களிலும் நம்மளுடைய அந்த ரோல் அப்படின்றது உலக நாடுகள் எல்லாத்துக்குமே தேவைப்படும். நாமளும் அதில் வந்து பின்தங்காம, பின்வாங்காம, கொஞ்சம் தயங்கி நிற்காம முன்னாடி போகணும் அப்படின்றதுக்கான ஒரு முன்னுதாரணம் தான் இது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.